புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
வணக்கம். இது பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் சமுதாய பிரதிநிதிகள் மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் நோக்கம் எமது அமைப்பின் கோரிக்கைகள் மற்றும் நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் OBC சமுதாயங்களைச் சேர்ந்தவர்கள் எடுக்க இருக்கும் முடிவுகள் ஆகியவை பற்றியாகும். முதலில் இந்த அமைப்பை பற்றி கூறுவதென்றால், இந்த அமைப்பு 20 மாவட்டங்களில் மாவட்ட கவுன்சில் அமைப்புடன் பலாயிரக்கணக்கான உறுப்பினர்களுடன் எந்த அரசியல் கட்சி சார்பும் இன்றி செயல்பட்டு வரும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினருக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு இயக்கமாகும். இந்த 3 ஆண்டுகளில் நாங்கள் எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவோ அல்லது இந்த கட்சியை எதிர்ப்பதோ இல்லை. எங்களது கோரிக்கைகள், எங்களது நோக்கங்கள் இவற்றை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அவற்றில் முக்கியமானது ஜாதிவாரி கணக்கெடுப்பு. மத்திய அரசு பணிகளில் 1950 முதல் 1992 வரை இடஒதுக்கீடே இல்லை. 1992 முதல் இன்று வரை 27% இடஒதுக்கீட்டில் மத்திய அரசு பணிகளில் இதுவரை C and D பிரிவில் 18% மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 9% இன்னும் கொடுக்கல. அந்த 9% பின்னடை பணியிடங்களாக பேக்லாக் வேகன்சியா ஃபில் பண்ணி உடனே அதை ஃபில் பண்ணணும். அதே போல மத்திய அரசு நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள IIT, IIM, NIT போன்ற உயர் கல்வி நிலையங்களில் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகவும் சரி, ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் ஆகவும் சரி, OBC மக்களை 3% குறைவாகவே இருக்கிறார்கள். அவங்கள வந்து இன்டர்வியூ பண்ணி இன்டர்வியூ போர்டுல NFS not found suitable அப்படின்னு போட்டு கழிச்சிடறாங்க. அந்த NFSங்கிறதே பல பேருக்கு தெரியாது. ஆக அது ஒரு சதிகார தடைக்கல். அதுக்கப்புறம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கு என்று 10% இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் முன்னிட்டது என்னன்னா, எங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கிற சமயமே ஃபில்அப் பண்ணல, அதிகமான ஜனத்தொகை இருக்கிறாங்க, அதனால எங்களில் இருக்கிற ஏழைகள் அவங்களுக்கும் அந்த 10% சேர்க்கணும் அப்படின்னு கேட்கிறோம்.
அப்புறம் ஸ்காலர்ஷிப் பிரச்சனைங்க. ஸ்காலர்ஷிப் பிரச்சனையில தமிழக அரசும் சரி, OBC உண்டான ஸ்காலர்ஷிப்ல கேப் 2.5 லட்சத்துக்கு மேல இருந்தா ஸ்காலர்ஷிப் கிடையாதுங்கிறாங்க. ஏன்னா 2.5 லட்சத்துக்கு கீழே இருந்தா தான் ஏழைகளா தருவோங்கிறாங்க. ஆனா இதே மத்திய மாநில அரசுகள் 8 லட்சம் ரூபாய் வரை இருந்தால் அவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் என்று 10% கோட்டால கொடுக்குறாங்க. சோ நாங்க கேட்கறது என்னன்னா, 2 அளவு இருக்கக்கூடாது. 8 லட்சம் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும். அதற்கு உரிய திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதுக்கு அடுத்தது இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் BC MBC ரெண்டும் சேர்த்து இவங்க மேல வன்கொடுமை தடுப்பு சட்டம் SC/ST act எராட்டிக்கா பயன்படுத்துறாங்க, எராட்டிக்கா அரெஸ்ட் பண்றாங்க. FIR போடுறது வேற, அதை உடனே கைது பண்றது வேற. ஆனால் இந்திய உச்ச நீதிமன்றமும் பல்வேறு உயர் நீதிமன்றங்களில் பாதிக்கப்பட்டவருக்கும் புகார் கொடுக்கப்பட்டவருக்கும் ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்தாலோ முன்விரோதம் இருந்தாலோ அந்த மாதிரி வழக்குகள்ல உடனே கைதுகளை மேற்கொள்ளக்கூடாது என்று தீர்ப்புகள் உள்ளன. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் காவல்துறைக்கும் அரசு துறைகளுக்கும் உரிய உத்தரவுகள் வழங்கப்பட வேண்டும். அது ஒரு கைட்லைன்ஸா ஜிஓவா வழங்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஊருக்கெல்லாம் உணவளிக்கும் உழவன் இன்னைக்கு வந்து கடனை வாங்கி வாங்கி கடன் வச்சா செஞ்சு கடன்காரனாக தான் இருக்கான். அவங்கள இப்ப தென்னை கரும்புக்கும் நெல்லுக்கு மட்டும்தான் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் இருக்கு. தென்னையிலிருந்து பல்வேறு பயிர்களுக்கு மினிமம் சப்போர்ட் இல்லை. அதுக்காக தான் டெல்லியில விவசாயிகள் போராடினாங்க. நாங்க இங்க கேட்கறது என்ன அப்படின்னா, நீங்க மினிமம் சப்போர்ட் பிரைஸ் ஒரு ஆக்டா கொண்டு வந்து அதை அமல்படுத்துங்க. ரேஷன் கடையில பாம் ஆயில் மலேசியால இருந்து இம்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்க. இங்க தேங்காய் நிறைய, குறிப்பா தமிழகத்துக்கு கேரளால நிறைய தேங்காய் இருக்கு, அதாவது தேங்காய் இருக்கு. அரசு கொள்முதல் செய்து அதை நீங்கள் ரேஷன் கடைகள் மூலம் விநியோகித்தால் விவசாயிகளுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். அதனால அதை உடனே பண்ணுங்க. அடுத்தது போதை பழக்க வழக்கம் உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டுல இன்னைக்கு என்ன நிலைமை இருக்கு. தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திராவும் தான், பல்வேறு இடங்கள் தான். இது வந்து ஒரு இளைய சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கும், ஒரு எதிர்கால இந்தியாவை பாழடிக்கும் ஒரு செயல். இதுல வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏரியா கமிட்டிஸ் அமைச்சு அங்கங்க பத்திரிகை நிருபர்கள், சமுதாய சிந்தனை உள்ளவர்கள் இப்படி அந்த கமிட்டி விசாரணை போடுறாங்க. அந்த கமிட்டி போட்டு அந்த கமிட்டி வந்து இந்த narcotic drugs or intoxicated drugs இதையெல்லாம் வந்து இரும்பு கரம் கொண்டு இவை டீல் பண்றவங்க யாரா இருந்தாலும் அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய சமூகத்தினருக்கு அளிக்கப்பட்ட 10% இடஒதுக்கீடு முறையாக அமல்படுத்தப்படுகிறதா என்பதற்கு எல்லா இடத்துலையும் மானிட்டரிங் கமிட்டி போட சொல்லியிருக்காங்க சட்டத்திலேயே. அது ஜியோல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஆனா பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு அப்படி எந்த கமிட்டியும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், கொடுத்ததுலயே 9% இல்ல, ஸ்காலர்ஷிப்ல பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனை இருக்கு. சோ OBC மக்களுக்கு உண்டான அரசியல் சாசனம் கொடுத்த உரிமைகள் முறையாக அமல்படுத்தப்படுவதான்ட்டு ஒரு மானிட்டரிங் கமிட்டி போடணும். அப்புறம் எங்கிறதுல வந்து இரேஷனலா ஒரு சதி செயலாக பல சமூகங்களை வேணு வேணு பிரிச்சு பிரிச்சு அந்த அம்பாசங்கர் கமிஷனோட ரிப்போர்ட் அடிப்படையில போட்டிருக்காங்க. உதாரணமா வீரசைவர்ல.